சார் சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள் நாளைக்கு திரும்ப இருக்கும் போல இருக்கு எங்க சார் இன்க்ளூடிங் பேசிக் அப்படியா ஆமாம் கன்ஃபார்ம் தான் சார் நாளைக்கு நாலு மறுநாள் இருக்கும் போல ஒரு நாளைக்கு நாள் இருக்கலாம் நாங்கள் சார் அது மாதிரி இருந்தாலும் இன்டர்வியூ ஆமாம் சார் டெக் ஆமாம் சார்

எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மீது எங்கள் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மீதி என்ன பார்க்கலாம் அது பார்க்கலாம் அது சொல்கிறான் ரிலேட்டிவ்ஸ் ஓ சரிங்க சார் ஆ சொல்லல நாளைக்கு திரும்ப இருக்கும் போல இருக்கு எங்க சார் இன்க்ளூடிங்

கேசிபி எடுத்து சார் டைரி ஹலோ சார் டைரி என்ட்ரி ஐயோ சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன் சார் கேசிபி சைடு சொல்லிட்டீங்களா சொல்லிட்டேன் சொல்ல இல்லை அவங்க நீக்கல சார் அதுதான் பிரச்சனை ஆயிடுமே பிஸ்னஸ்ல எப்படி இவங்க எப்படி எதோ வச்சு என்னத்துக்கு போவாங்க கேட்பாங்க என்ன என்னன்னு தெரியல கன்ஃபார்ம் தான் சார் சார் அன்னைக்கு சொன்னவங்க சொல்கிறான் ஓ அப்போ கரெக்டாக தான் இருக்கும் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எங்கள் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மீதி எல்லாம் பார்ப்போம் அது பார்க்கலாம் கேசிபி அதுதான் அது பேசிக்கலாம் சொல்கிறேன் பேசிக்கலான் திட்டி ஒரு லேட்டிஸ் ஓ ம் சரிங்க சார் தேங்க்